ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் பீஃப் பிரியாணி. அது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வேற்கனவே பார்த்தீங்கன்னா எண்ணெய் எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் வெங்காயம் போட்டு வதக்கிட்டுருக்கேன் குக்கரில். அது நல்லா வதங்கிடுச்சு. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இஞ்சி பூண்டெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கூடவே தக்காளி பச்சை மிளகா போட்டு வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். கறி பார்த்தீங்கன்னா வேற்கனவே நானே சின்ன குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு விசில் விட்டால் கறி வெந்துடும். ஏற்கனவே வேக வச்சுட்டு கூட பார்த்திங்கன்னா புதினா போட்டுக்கலாம். கரம் மசாலா வெறும் தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வெறும் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். அரை கிலோ அரிசி தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அரை கிலோ அரிசிக்கு பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸு ஆறு வெங்காயம் போட்டிருக்கேன். கூட தயிர் சேர்த்துக்கலாம். ஆறு வெங்காயம் போட்டிருக்கேன். அஞ்சு தக்காளி, சின்ன தக்காளி தான் போட்டிருக்கேன். புதினாவில் பார்த்தீங்கன்னா பாதி கட்டு தான் போட்டிருக்கேன், முழு கட்டு நான் போடலை. ஏன்னா அரை கிலோ அரிசின்றதுனால பாதி தான் போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மொத்தம் கறி எடுத்து அதில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கறி மசாலாவோட நல்லா ஊறி நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் லெமன் ஊற்றிக்கலாம். இதுக்கு ஆஃப் லெமன் கூட கிடையாது, அதோட கொஞ்சம் கம்மி தான் லெமன் நான் ஊற்றுறேன். லெமன் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் வதக்கியாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். மூணு கிளாஸ் அரிசி இருந்தது. கூடவே அந்த வேக கறி வேக வச்ச தண்ணி ஊற்றிக்கலாம். அதுவும் சேர்த்தோன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பிரியாணி. தண்ணி கொதிக்கட்டும். அரிசி போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட காட்டல, வீடியோ எடுக்கிறதே மறந்துடுறேன் நான். அரிசி போட்டுட்டேன். இப்போ மூடி வச்சு விசில் விட்டுடலாம்.
ரெண்டு விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். விசில் வந்துடுச்சு, ரெண்டு விசில் வந்துடுச்சு. இறக்கியாச்சு. பிரியாணி எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக வந்திருக்கு, நல்லா வெந்து. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.